சும்மாவெல்லாம் சொல்லக்கூடாது, இன்னைக்கான எபிசோட் தரமாக வந்து இருந்துச்சு. எங்கடா கமருதீனை விட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு சாட்சியாக மாறி நமக்கே ஆப்படிச்சிருவானோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் நம்ம பார்வதி அக்கா எடுத்தாங்க பாருங்க ஒரு ஐடியாவை. சாதாரண ஹவுஸ்மேட்ஸாக இருந்தால் தானே உங்களால் வந்து சாட்சியாக எடுக்க முடியும், இப்போ பாடுறா வைக்கிற ட்விஸ்ட் அப்படின்னு சொல்லி அந்த ஆளவே அட்வொகேட்டாக மாற்றிருப்பாங்க நம்மளுடைய பார்வதி. ஆனால் அங்கே நடந்தது என்னமோ பார்வதி அவர்கள் எதிர்பாராதது தான். ஏன்னா கமருதீனை தூக்கிட்டா சாட்சியும் அங்கே சொல்ல மாட்டான், அதே மாதிரி நமக்கு சப்போர்ட்டிவாகவும் பேசுவான் அப்படின்னு சொல்லி அட்வொகேட் ஆக்கியிருப்பாங்க. பட் அது அவங்களுக்கே பேக் ஃபயர் ஆயிருக்கும். இது ஒரு பக்கம் இருக்குது அப்படின்னா ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் எப்பெல்லாம் டீ குடிக்கலையோ, எப்பெல்லாம் காப்பி குடிக்கலையோ, எப்பெல்லாம் அந்த உணர்வு வருதோ அப்பெல்லாம் பார்வதி அவர்களையும் கமருதீன் அவர்களையும் போட்டு பொழந்து எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்காங்க. ஏன்னா அந்த மாதிரி சம்பவங்க இன்னைக்கு எபிசோட்ல நடந்திருக்கு. நம்ம இத்தனை நாள் என்ன நினைச்சிட்டு இருந்தோம், அரோரா ஒரு பக்கம், பார்வதி ஒரு பக்கம் சக்காலத்தியா சண்டை போட்டுட்டு இருக்காங்கன்னு தானே நினைச்சோம். ஆனா நம்ம கமருதீன் வியானாவுக்கும் ரூட்டை விட்டுருக்காப்ல, அதுக்கப்புறம் நம்ம ரம்யாவுக்கும் ரூட்டை விட்டுருப்பாருன்னா பாத்துக்கோங்க, அந்த அளவுக்கு பிளே பாய். சரி, இந்த ஆளு தான் அப்படி இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரோரா அவர்கள் ஆல்ரெடி துஷாரா வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. உள்ளார கமருதீன் இருக்காங்க. ஆல்ரெடி கமருதீனுக்கும் ஃபைட் போயிட்டு இருக்கு. இதுக்கிடையில நம்ம எப்ஜே அவர்களை கரெக்ட் பண்ண பாக்குறாங்க. அவனும் பக்கத்துல ஆதிரையை வச்சுட்டே ட்ரை பண்றானா பாத்துக்கோங்க. அந்த அளவுக்கு கேவலமா போயிட்டு இருக்கு Bigg Boss season nine. இந்த மாதிரி ஏகப்பட்ட சம்பவங்கள் இன்னைக்கான எபிசோட்ல நடந்திருக்கு. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல ஒன் பை ஒன்னா வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அது தாண்டி இந்த வீடியோக்கு குறைச்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். காலையிலே நம்ம சுபிக்ஷா, விக்ரம், அதுக்கப்புறம் நம்ம எஃப்ஜே அண்ட் சபரிநாதன் இவங்கெல்லாம் உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு வந்து இருக்காங்க. அந்த நேரத்தில் நம்ம சுபிக்ஷா அவர்கள் பயங்கரமான ஒரு பாட்டை போடுறாங்க. குறிப்பாக கடலை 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 ஆள போகிறான் கடலை அப்படின்னு சொல்லி அந்த பாட்டையே திரும்ப திரும்ப ஒரு ஆயிரம் தடவையாவது அந்த வீட்டுக்குள்ளே பாடியிருப்பாங்க. பார்க்கறக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் செம காண்டாவது. அட என்னடா இது, எப்போ பார்த்தாலும் இப்படியே பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் அவர்கள் எடுத்துட்டு வந்த துணியை போத்தி மூஞ்ச மூடி அப்படியே தூக்கிட்டு போய் ஸ்விம்மிங் பூல் பக்கம் போடுறாங்க. உடனே பிக் பாஸ் அவர்கள், ஓஹோ இந்த கண்டென்ட் நல்லா இருக்கே, இதை கொடுத்தா செம காமெடியா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நம்பாலும் விக்ரம் வாங்க, நீங்க போட்ட பொதுநல வழக்கு இப்ப ஹியரிங்க்கு வரப்போது, என்ன உங்களுக்கு கதை அப்படின்னு சொல்லி விக்ரம் அவர்களை கூப்பிட்டு கேஸை நடத்துங்க அப்படின்னு சொல்லி கேஸ் ஃபைல்ஸ் எல்லாம் கொடுத்து அனுப்பிச்சு விடுறாப்புல. இதுல சுபிக்ஷாவுக்கு வாதாடுறதுக்காக விஜே பார்வதி அவர்களையும் விக்ரமுக்காக வாதாடுறதுக்காக நம்மளுடைய சபரி அவர்களையும் நியமிக்கிறாங்க. ஜட்ஜஸாக வினோத் அவர்களும் எப்ஜே அவர்களும் இருக்கிறாங்க. கேஸ் என்னன்னா, சுபிக்ஷா பாட்டு பாடுறாங்க, பாடிக்கிட்டே இருக்காங்க. ஒரு தடவை பாடினா பரவாயில்ல, பல தடவை பாடி மற்றவங்களுடைய காதுலேருந்து ரத்தங்கள் வர்ற அளவுக்கு பாடிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கூட விடுங்க, இன்னொரு பக்கம் பீட் பாக்ஸ் பண்றா அப்படிங்கிற பேர்ல நிறைய பேர் அந்த எச்சியால கால் வலிக்கு கீழே விழுந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட சம்பவங்களை நம்ம சுபிக்ஷா அவர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதை சடனாக நிறுத்தியே தீரணும் அப்படின்றதுக்காக விக்ரம் அவர்கள் பொது வழக்கல் போட்டிருக்காங்க.
அதுக்கடுத்தா இயரிங்ஸ் வந்து வருது. நம்ம விக்ரம் அவர்கள் வந்து காதெல்லாம் அடைஞ்சு போன மாதிரி குறிப்பாக பஞ்செல்லாம் வச்சுக்கிட்டு செம்மையாக ஒரு ட்ராமா வந்து பண்ணிக்கிட்டு சூப்பராக வந்து கோர்ட்டில் வந்து சாட்சி சொல்கிறாப்புல. குறிப்பாக என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் நான் தான் சார் கேட்டேன், நான் தான் கேட்டேன், ஏதோ அன்னைக்கு சோகமாக இருக்கேனே அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு பாடு சுபிக்ஷா அப்படின்னு கேட்டேன் சார். ஒரு பாட்டை பாட சொன்னால் ஓயாமல் பாடிக்கிட்டே வந்திருக்கா சார். அது கூட பரவாயில்ல, புதுசாக ஒரு பாட்டை பாடுறேன் அப்படின்னு சொல்லி எங்கள் வீடை திறந்தாவே கடல் இருக்குது அப்படின்னு சொல்லி கடல் பாட்டாக பாடிக்கிட்டே இருக்கா சார். அதுவும் ஒரே பாட்டு சார், திரும்ப திரும்ப பாடிக்கிட்டே இருக்கா சார். என் காதெல்லாம் ரத்தம் வந்துருச்சு சார். சில பேரெல்லாம் இந்த பீட் பாக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த பண்ணுறா சார். நிறைய பேர் கீழெல்லாம் விழுந்துடுறாங்க சார் காலை வலிக்கு. ஸோ இந்த அளவுக்கு டார்ச்சர் அனுபவிக்கிறேன் சார். சார் இதுக்கு ஒரு தீர்வு கிடைச்சி ஆகணும் சார் அப்படின்னு சொல்லி அழுகிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விக்கல்ஸ் விக்ரம் வந்து பேசிட்டு இருக்காரு. செம ஃபன்னாக தான் வந்து இருக்கு. இன்னொரு பக்கம் சபரிநாதன் அவர்கள் கரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்க, நாங்கள் ஒரு சாம்பிள் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், காதில் அவருடைய காதுலேருந்து வந்த ரத்தம் பாருங்க, நீங்களே செக் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு எவிடன்ஸை வந்து சப்மிட் பண்ணுறாங்க. இதை வேற நம்ம ஜட்ஜஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, மோந்து மோந்து பார்க்குறாங்க, தொட்டு தொட்டு பார்க்குறாங்க. டேய் என்ன மாதுளம் பழம் மாதிரியே வந்து இருக்கு, என்னடா என்ன ஏமாத்துறீங்களா, இதை போஸ்ட் மார்ட்டத்துக்கு அனுப்புங்க அப்படின்ற மாதிரி நம்ம வினோத் வேற வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கலாச்சி தள்ளியிருப்பாங்க. எல்லாரும் சிரிக்கிறாங்க உட்காந்துக்கிட்டு. அடுத்ததாக சுபிக்ஷாவை கூப்பிட்டு பேசுறதுக்கு முன்னாடி நம்ம பார்வதி அவர்கள் இன்ட்ரோ கொடுக்குறாங்க. சார் எங்களுடைய கிளைண்ட் வந்து ஒரு குக் கிராமத்துலேருந்து வந்துட்டு இருக்காங்க சார். கதவை திறந்தாலே கடல் தான் சார், அதனால கடல்னா ரொம்ப பிடிக்கும் சார். அந்த கிராமத்துலேருந்து வந்ததுனால பாட்டை கற்றுக்கிட்டாங்க சார், பீட் பாக்ஸை கற்றுக்கிட்டாங்க சார். ஸோ அவங்களுக்கு ட்ரைன் பண்ணது எஃப்ஜே அப்படின்றவரும் அதுக்கப்புறம் பிரவீன்ராஜ் அப்படின்றவரும் ட்ரைன் பண்ணாங்க பீட் பாக்ஸுக்கு. பாட்டு பாடுறதுக்காக வினோத் அவர்கள் ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க பாடின பாட்டுக்காக வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆட்கள் அனைவருமே அடிமை சார். அவங்க பாட ஆரம்பிச்சாவே இவங்கெல்லாம் ஆட ஆரம்பிச்சிருவாங்க சார். அந்த அளவுக்கு வைப்பு சார். அது மட்டும் இல்லாமல் வெளியிலேருந்து வந்த கெஸ்ட்டுங்கெல்லாம் கூட, மா என்னம்மா பீட் பாக்ஸ் இங்கே வந்தால் கற்றுக்கிட்ட, சூப்பராக பண்ணுறம்மா, நல்லா பண்ணுறம்மா அப்படின்றலாம் பாராட்டினாங்க சார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு பாடகியையும் பீட் பாக்ஸ் சீக்கரையும் நீங்கள் இப்படி பண்ணுறீங்களே பரவாயில்லையா அப்படின்னு சொல்லி பார்வதி அவர்கள் பேசுகிறாங்க. அதுக்கடுத்தா சுபிக்ஷா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அவங்களும் அதே கதையை தான் வந்து சொல்கிறாங்க. ஆல்ரெடி வழக்கமான கதை தான். ஸோ அதுக்கப்புறம் நம்ம சபரிநாதன் இன்னொரு எவிடன்ஸை வந்து வைக்கிறாப்புல. அந்த எவிடன்ஸ் என்ன அப்படின்னா, சுபிக்ஷா அவர்கள் இதுவரையிலும் பீட் பாக்ஸ் பண்ணுறான் அப்படிங்கிற பேரில் சில விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்க சார். அப்படி பண்ணும்போது பிக் பாஸ் டீம்லேருந்தே சுபிக்ஷாவை கூப்பிட்டு ஏமா உன் மைக்கை கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லி சப்மிட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் டீமுக்கிட்ட நாங்கள் ஒரு எவிடன்ஸை கேட்டு கலெக்ட் பண்ணிட்டு வந்திருக்கோம் சார், இதை பாருங்க சார் எவ்வளோ எச்சி துப்பி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எவிடன்ஸ் வந்து சப்மிட் பண்ணுறாங்க. ஸோ அதை பார்க்கும்போது செம்ம சிரிப்பாக வந்திருக்கு. இதில் என்ன கொடுமை அப்படின்னா ஜட்ஜஸ் அதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெரிஃபிகேஷன் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு வழியாக அந்த கேஸோடைய ஹியரிங்ஸ் எல்லாம் முடியுது. கடைசியாக சுபிக்ஷா அவர்கள் வந்து குக் கிராமத்துலேருந்து வந்திருக்காங்க, கடல்வாழ் மக்கள்கிட்ட இருந்து வந்திருக்காங்க. அவங்க வந்து இவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து பண்ணுறது அப்படிங்கிறது பெரிய விஷயம். ஸோ இது ஒரு சாதனை மாதிரி தான். அதனால் அந்த ஒரு கேஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்களுக்கு ஆதரவாக போகுது, அதாவது சுபிக்ஷாவுக்கு ஆதரவாக போகுது அப்படிங்கிற மாதிரி அந்த கேஸை வந்து முடிச்சு விட்றாங்க. அதுக்கடுத்த எஃப்ஜே, ஆதிரை, அரோரா இவங்க மூணு பேர் வந்து ஒரே இடத்துல வந்து இருக்காங்க, அதாவது கிச்சன் இடத்துல. அப்போ நம்ம அரோரா அவர்கள் சொல்கிறாங்க, மரத்தை சுற்றி டூயட் பாட ஆசை தான் இருக்குது, ஆனால் ஆள் தான் இல்லை, நம்ம மட்டும் தாண்டி இப்படி சுற்றிட்டு இருக்கோம் அனாதியா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அப்போ எஃப்ஜே அவர்கள் வராங்க. என்னம்மா நான் இருக்கும்போது நீ என்னம்மா கவலைப்படுற அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அதுக்கு அரோரா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க உனக்கு வேணா ஒன்று இருக்கலாம், ஆனால் எனக்கு ரெண்டு வேணும், ரெண்டு இருக்கும் பரவாயில்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னம்மா ரெண்டு அப்படின்னு கேட்டோடனே ஒருத்தன் வெளியே போயிட்டான், ஒருத்தன் உள்ளே இருக்கான், அது நீ தான் அப்படிங்கிற மாதிரி கதை விடுறாங்க நம்மளுடைய அரோரா. அதுக்கப்புறம் ரொமான்டிக் லுக் விடுறாங்க. ஏய் அதெல்லாம் எனக்கு வேணாமா அப்படின்னு சொல்லி எஃப்ஜே சொன்னதுக்கப்புறம் லுக் விட ஆரம்பிக்கிறாங்க. இதில் ஆதிரை பக்கம் இருந்து டேய் அவனெல்லாம் நம்பாதடி, வாழைப்பழத்தில் ஊசி சோறுக்கிற மாதிரி பேசுவான் பார்த்து ஓகேவா அப்படின்ற மாதிரி வந்து அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இதில் அரோரா இருக்காங்கல்ல, அவங்க சொல்கிறாங்க என் கண்ணை பாடுறா, பார்த்துக்கிட்டே இருறா, சைட் அடுறா, என்னை பார்த்து சொல்லு அப்படின்னு வேற சொல்கிறாங்க. அதை பார்த்து ஏய் சீப்ப அப்படின்னு சொல்லிட்டு அவன் வேற போயிட்டு இருக்கான். ஏய் அரோரா என்னம்மா பண்ணிட்டு இருக்க நீ, நீ என்னமோ பெரிய இவ அப்படின்ற மாதிரிலாம் ஃபயர் விட்டுட்டு இருக்கானுங்க, நீ என்னமோ உட்காந்துக்கிட்டு ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்க, what is this? சரி இதுதான் அப்படி சுத்திட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமருதீன் அதுக்கு மேல இருக்காப்ல. அதுக்கப்புறம் ரொம்ப சீரியஸான ஒரு மேட்ரு, சாண்ட்ரா, பாரு, ரம்யா இவங்க மூணு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. நம்ம பாரு அவர்கள் வந்து சொல்றாங்க, ஒரு தடவை பேசி பாருங்க திவ்யா கிட்ட அப்படின்ற போது நம்ம சாண்ட்ரா சொல்றாங்க, இல்ல இல்ல என்னெல்லாம் பேச சொல்ல முடியாது, ஏன்னா எப்படியாப்பட்ட விஷயமெல்லாம் அவ பண்ணியிருக்கா பாருங்களேன், ஒரே ஒரு ஒரே ஒரு பாலுக்காக அந்த பொண்ணு பண்ண பிரச்சனைக்காக நான் கூட வந்து நின்றனா இல்லையா, என்னை விட அதிகமான ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தது வந்து பிரஜன் தானே. பிரஜன் எவிக்டாகி வெளியே போகும்போது கூட கொஞ்சம் கூட ஃபீலிங்கே இல்லாமல் இருந்து அன்னைக்கு நைட் நான் அழுதுட்டு இருக்கேன், இப்போ கபோர்டு தான் ரொம்ப முக்கியமா, கபோர்டுக்குள்ளே அந்த ட்ரெஸ்ஸை வச்சு ஆகணுமா, கொஞ்சம் கூட எப்படி கொஞ்சம் கூட அந்த ஈவு இறக்கம் வந்து இல்லை, கர்டசி வந்து இல்லை. பிரஜன் எவ்வளவு க்ளோஸ் அவருக்கு, ஆ பெஸ்ட்டாக ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கல அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு ஃபீல் பண்ணும்போது ஏன் என்னுடைய பிரஜன் அவர்கள் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருந்தாரு, ஏன் அந்த பொண்ணுக்கு வந்து பெஸ்ட்டு பர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லி கொடுக்கல அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த அளவுக்கு நல்ல மனசு அந்த ஆள் அப்படி பார்த்துக்கிட்டாரு. ஆனால் அவர் எவிக்டாகி வெளியே போகிறாரு, உடனே வந்து இடத்த பிடிக்கிறதுக்கு வராங்க. அப்போ கபோர்டு தான் முக்கியமா அப்படின்ற லெவலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாண்ட்ரா அவர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து புரிஞ்சு போச்சு அவள் எப்படியா மட்டும் ஆள் அப்படின்னு சொல்லி நாமினேஷன் ப்ரீ பாஸ் எல்லாம் வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த ஆள் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி தானே வாங்கி கொடுத்தாங்க. அந்த ஆள் எவிக்டாகி வெளியே போகிறாரு, கொஞ்சம் கூட இதுவே இல்லாமல் வந்து உட்காந்துட்டு இருக்க, உடனே வந்து கபோர்டு வேணும்னு சொல்லி கேட்குற, இன்னைக்கு புரிஞ்சு போச்சு அந்த பொண்ணு எப்படி அப்படின்ற மாதிரி உடனே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ காண்டாய் வந்து பேசிட்டு இருக்காங்க சாண்ட்ரா அவர்கள். அண்ட் நான் அன்னைக்கு வந்து சொன்னேன்ல பெஸ்ட் பர்ஃபார்மரில் சொல்லவே இல்லை அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக இவங்க உடனே வந்து பார்த்தீங்கன்னா யார் போகணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சாண்ட்ரா அப்படின்றத சொல்கிறா, உடனே காமிச்சிட்டாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க நம்மளுடைய சாண்ட்ரா அவர்கள். அது மட்டும் இல்லாமல் அழுகவும் செய்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் சீனே ஆரம்பிக்குது. நம்ம கமருதீன் இருக்கார்ல, அந்த ஆளுக்கு நாலு லவ் இருக்கான், நாலு பேருக்கு ப்ரொப்போஸ் பண்ணியிருக்காப்ல. ஒன்று வியானா, ரெண்டு அரோரா, மூணு பார்வதி, நாலு நம்மளுடைய ரம்யா ஜோவான். டேய் உங்களுக்கெல்லாம் மான வெக்கமே இல்லையாடா, அசிங்கமா இல்லையாடா, இதை வேற வெளிப்படையாக வேற சொல்லிட்டு திரிவீங்களாடா அப்படின்ற மாதிரி வந்திருக்கு. இதில் கமருதீன் கிட்ட கேள்வி கேட்குறாங்க, ஏப்பா பொண்ணுங்கள்லாம் இருக்காங்கல்ல அவங்களெல்லாம் நீ என்ன நினைக்கிற, சிஸ்டராக நினைக்கிற, ஃப்ரெண்டாக நினைக்கிற, இல்லை வேற ஏதாவது நினைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வியானா நோ சிஸ்டர், ஓகேங்களா, ஃப்ரெண்டு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. Aurora friend, Paru only one bestie அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாப்புல. அடுத்ததாக நம்மளுடைய ரம்யாவை ஃப்ரெண்ட் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காப்புல. அடுத்ததாக பார்வை கேட்குறாங்க. அதில் அமித் அவர்களை அண்ணான்னு சொல்லியிருக்காங்க. கமருதீனை பெஸ்டி மட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வினோத் அவர்களை அண்ணான்னு சொல்லியிருக்காங்க. விக்ரம எதிரின்னு சொல்லியிருக்காங்க. எஃப்ஜேவை ஃப்ரெண்டுன்னு சொல்லியிருக்காங்க. சபரியை வந்து பார்த்தீங்கன்னா கேட்கும்போது சபரி தன நன தன நன அப்படின்னு ஒரு மியூசிக் வந்து பின்னாடி போட்டிருப்பாங்க. ஞாபகம் இருக்குங்களா? ஞாபகம் இல்லைன்னா ஞாபகப்படுத்தி பாருங்க. எதுக்காக அந்த மியூசிக் போட்டிருப்பாங்க அப்படின்னா, ஒன்றும் இல்லை மக்களே, நம்ம கமருதீன் அவர்களை வந்து கரெக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்வதி அவர்கள் நம்ம சபரிநாதன் அவர்களுக்கு தான் ரூட்டை விட்டுட்டு இருந்தாங்க. சொல்லப்போனால் ஃபஸ்ட்டு டூ த்ரீ வீக்ஸ் வந்து சபரிநாதனுக்கும் பார்வதிக்கும் தான் கனெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஆனால் நடந்தது என்னமோ டோட்டலாக கான்ட்ராஸ்டாக வந்து நடந்துருச்சு. அது ஏன் நடந்துச்சு, எதுக்காக நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறது இப்போ வரைக்குமே தெரியல. கருமம் அது தெரிஞ்சிருந்தாக்கா அன்னைக்கே ஏதோ ஒன்று சொல்லி அதை பிரித்து விட்டுருந்துருக்கலாம். அட்லீஸ்ட் பார்வதியாவது நல்லா இருந்திருக்கும். கமருதீன் வந்து அரோரா கூட ஜாலியாக இருந்திருப்பாப்புல. அடுத்ததாக வினோத்தை கேட்டால் அரோராவை ஃபஸ்ட்டு பொண்டாட்டிங்கிறாரு, ரம்யாவை ரெண்டாவது பொண்டாட்டின்றாரு. ரம்யாவை சொன்னாரா இல்லை வியானாவை சொன்னாரா புரியலையே. அடுத்தது அரோரா சொல்கிறாங்க, வினோத் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கல்யாணம் ஆகாமல் இருந்திருந்தா நான் காதலனாக எடுத்திருந்திருப்பேன். ஆனால் என்ன பண்ணுறது, ரெண்டு குட்டி போட்டதுனால அவரை வந்து நான் என் கார்டியனாக ஏற்றுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அரோரா சூப்பரமா, எஃப்ஜே கிட்ட ஒரு பிட்டு, இந்த பக்கம் வினோத் கிட்ட ஒரு பிட்டு, கருமம் கரும மாதிரி வந்து இருக்கு. பார்வதி என்னடா அந்த பக்கம் சபரிநாதன், இந்த பக்கம் வந்து நம்மளுடைய கமருதீன் இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம அரோராவை பார்த்தா அந்த அவங்க இன்னும் மேலேயா இருக்காங்க. அடுத்ததாக அதுக்கேற்ற மாதிரி கேஸ் ஃபைலை வந்து சொல்லிட்டாப்புல நம்ம பிக் பாஸ் அவர்கள் விக்கல்ஸ் விக்ரம செலக்ட் பண்ணிட்டாங்க அட்வொகேட்டா. விக்கல்ஸ் விக்ரம் பார்வதியை கூட்டு படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதில் மேஜராக இருந்த பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன டெஸ்பரேட்டா எப்படி என்ன டெஸ்பரேட்டா இந்த வீட்டை விட்டு அனுப்பணும்னு நினைக்கிறாங்க, ரொம்ப பொசசிவாக வந்து இருக்காங்க, தப்பான முறையில் வதந்திங்களை வந்து பரப்புறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நாலு ஸ்டேட்மெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரோரா அவர்கள் பார்வதி மேலே கேஸை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கேஸை பார்த்தோன்னே செம்ம ஆச்சரியமாயிடுச்சு எனக்கு. இது எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்ப காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவில் பார்வதி அவர்களுக்கும் அரோரா அவர்களுக்கு சண்டைகள் வந்திருந்தாலும், இன்பெட்வீன்லேயும் அரோரா அவர்களுக்கும் பார்வதி அவர்களுக்கும் சண்டைகள் வந்திருந்தாலும், ஆனால் அவங்க ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு இதுக்கப்புறம் நான் இதை பற்றி நான் பேச மாட்டேன், இதை பற்றி நான் வந்து எதுவுமே யோசிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி பார்வதி அவர்கள் அரோரா கிட்ட எத்தனையோ தடவை சொல்லிட்டாங்க. அண்டு லாஸ்ட் டூ த்ரீ வீக்ஸாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அரோராவை அவங்க நாமினேட்டும் பண்ணல. அதே போல் அரோராவுடைய பிரச்சனையில அவங்க மூக்கவும் நுழைக்கல. அண்டு குத்தி காட்டுறது, அதுக்கப்புறம் வந்து சண்டை போடுறது அப்படின்னு சொல்லி எதுவுமே பண்ணல அப்படின்ற மாதிரி தான் பார்வதி எல்லாருக்கிட்டையும் சொன்னாங்க. ஆனால் அங்கே நடந்த சீனே வேற. ஏன்னா அந்த நெக்லஸ் டாஸ்க் வந்து வரும்போது அவங்களுடைய கபோர்டை செக் பண்ணும்போது, அதாவது அரோராவுடைய கபோர்டை பார்வதி அவர்கள் செக் பண்ணும் பொழுது அப்போது ஒரு பெரிய இன்சிடென்ட் வந்து நடந்திருக்கும். அரோரா அழுதுருப்பாங்க, தோண்ட தோண்ட ரகசியங்கள்லாம் வருது அப்படின்ற மாதிரி பா பார்வதி அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் ஹர்ட்டிங்காக வந்துருந்துருக்கும் அரோரா அவர்களுக்கு. ஸோ அந்த ஒரு விஷயத்தை இவங்க எப்படி போர்ட்ரே பண்ணாங்க அப்படின்னா, என் மேலே இருந்த வெஞ்சன்ஸின் காரணமாக தான், என் மேலே இருந்த பொசசிவின் காரணமாக தான் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய அரோரா அவர்கள் வந்து நினச்சிக்கிட்டாங்க. ஸோ அதுக்காக ஒரு கேஸை போட்டாங்க. ஸோ அந்த கேஸில் வந்து என்னாச்சு அப்படின்றத இப்போ பார்ப்போம். முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்டாக சொல்கிற மக்களே, முடிஞ்சால் புரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? விக்ரம் வந்து இருக்கார் இல்லையா, அவர் தான் வந்து அரோராவுடைய அட்வொகேட். ஸோ அவர் வந்து எந்திரிச்சு நின்று சொல்கிறாப்புல, கம்ருதீனுக்கும் அரோரா அவர்களுக்கும் முன்னாடியே எப்படி முன்னாடியே ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது வந்து இருந்திருக்கு. ஸோ அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொசசிவாக ஃபீல் பண்ணுறாங்க நம்மளுடைய பார்வதி அவர்கள். ஏன் அப்படின்னா அவங்களுக்குள்ளே இருக்கிறது ஒரு நல்ல நட்பு. அந்த நட்பை வந்து தப்பாக நினச்சிக்கிட்டு பொசசிவாக ஃபீல் பண்ணி இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அரோரா அவர்கள் இந்த வீட்டுக்குள்ளே டெஸ்பரேட்டாக இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக மற்றவங்க கிட்ட நாமினேஷனை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அரோரா அவர்கள் வெளியே போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லவும் செஞ்சுருக்காங்க. டெஸ்பரேட்டாக வெளியே போகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஒத்துக்கோங்க, உங்களுக்கெல்லாம் பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒத்துக்கோங்க, உங்கள் முகத்திரையை கிழிக்க போகிறோம், வெளியே எல்லாமே வந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய விக்ரம் அவர்கள் தன்னுடைய ஸ்டேட்மெண்ட்டை வந்து முன்வைக்கிறாங்க. ஸோ இதில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரியலாக உண்மையாகவே அது வந்து சொன்னது உண்மைதானா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையாகவே பொசசிவ் அப்படிங்கிறது பார்வதி அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகம். குறிப்பாக கமருதீன் அவர்களும் அரோரா அவர்களும் ஒன்றா இருந்தாங்க அப்படின்னாவே அவங்களுக்கு சுத்தமாக ஆகவே ஆகாது, ஓகேவா? பட் இப்போ இந்த பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்தையும் நம்ம வந்து கேட்கணும்ல, அது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லை. ஸோ அதுக்கு தான் கமருதீன் அவர்கள் வந்து விஜே பார்வதியோட அட்வொகேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்காங்க. ஆக்சுவலாக இதுவே ஒரு பெரிய சூழ்ச்சி தான். நான் இன்ட்ரோடக்ஷன்லேயே வந்து சொல்லியிருப்பேன், கமருதீன் அவர்கள் எப்படிடா இந்த கேஸ்க்கு வந்து ஆஜர் ஆக முடியும், அவர் எப்படி அட்வொகேட்டாக வேலை செய்ய முடியும்? ஆக்சுவலாக அவர் தானே எவிடன்ஸே, அவர் தானே சாட்சியாகவே நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருக்க வேண்டியதாக இருந்திருக்கும். ஆனால் ஏன் கமருதீனை வந்து அட்வொகேட்டாக போட்டாங்க, ஏன் அப்படி பண்ணாங்க பார்வதி அப்படின்னு சொல்லி நான் இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன் நிறைய வீடியோக்களில். ஆனாலும் ஏன் போட்டாங்க அப்படின்றதுக்கு ஒரு ட்விஸ்ட் வந்து இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமருதீன் ஒரு மக்கு பையன், அவன் டக்குன்னு வளர்றவன், காமெடி பண்ணுறான் அப்படிங்கிற பேரில். ஸோ அப்படி போயிட்டு நம்மளை பற்றி அவன் போய் அவ கூட சேர்ந்துக்கிட்டு நம்மள ஒரு வேளை டேமேஜ் பண்ணிடுவாளோ பண்ணிடுவானோ அப்படின்றதுக்காக இவங்க போட்ட ஸ்கெட்ச் எப்படின்னா, கமருதீனை நம்ம பக்கம் தூக்கிட்டோம் அப்படின்னா அரோராவை எதிர்த்து போராடுறதுக்கு அவன் ஒருத்தன் போகணும் ஒன்று, ரெண்டாவது நமக்கு சப்போர்ட்டிவாக இருப்பான் ரெண்டு, மூணாவது நிறைய சீக்ரெட்டான பாயிண்ட்ஸை பற்றி யாரும் எவிடன்ஸாக சொல்லவே தேவையில்லை, இவனாவே சொல்லி விட்டுருவான் அப்படிங்கிறது மூணாவது பாயிண்ட்டு. ஸோ இந்த மூணு பாயிண்ட்டை வச்சு அரோராவை அடிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அங்கே நடந்த கதை வேற. ஏன்னா கமருதீனுடைய இன்ட்ரடக்ஷன்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தலைவன் செமையாக சொதப்பி விட்டுருப்பான். எப்படி சொதப்பிருப்பான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தரை ஒருத்தர் வந்து இந்த இடத்துல பேசுறது அப்படிங்கிறது சாதாரணமான ஒரு விஷயம். அது கேமுக்குள்ளே நடக்கிறது, இந்த வீட்டுக்குள்ளே நடக்கிறது. குறிப்பாக நாங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் நெருக்கமாக இருக்கோம் அப்படின்றதுனால அப்படி அவங்க நினச்சதில் ஒன்றும் தப்பு இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அட அங்கே ஒய்யால அதுதானடா தப்புன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் தப்பு இல்லைன்னு எப்படா நீ சொல்லுவ? ஆல்ரெடி எங்கள் ரெண்டு பேருக்குள்ள இருக்கு, அதுலேயும் பாருங்க, எங்கள் ரெண்டு பேருக்குள்ள இருக்கிறது நட்பு, சரிங்களா? அதில் பார்வதி மேலே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அது வந்து ஓவர்ஃபுல் ஆயிடுச்சு. அது நட்புன்னு சொல்ல முடியாது, அதுக்கு மேலேன்னு சொல்ல முடியாது, லவ்வுக்கு கீழேன்னு சொல்ல முடியாது, அது ஓவர்ஃபுல் ஆயிடுச்சான். புரியுதுங்களா அவர் சொல்கிறது? ரெண்டு ரெண்டு பேர், நான் வந்து சன்ட்ரா இருக்கேன், என்னால் தான் இதெல்லாம் நடந்தது. ஒரு பக்கம் அரோரா, அவங்க வந்து என்னுடைய ஃப்ரெண்டு, இந்த பக்கம் பார்வதி, அவங்களுக்கு மேலே வச்ச அன்பு அப்படிங்கிறது ஓவர்ஃபுல் ஆயிடுச்சு. அதனால என்னாச்சு, இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து வந்திருக்கு. இந்த பிரச்சனைக்கு யாரா காரணம் அப்படின்னா அரோராவோ இல்லை பார்வதியோ காரணம் இல்லை, இந்த பிரச்சனைக்கு நான் தான் காரணம் அப்படின்னு ஒரு அட்வொகேட்டு டிஃபெண்ட் பண்ணாமல் டோட்டலாக சரண்டரே ஆயிடுறாப்புல. விக்கல்ஸ் விக்ரமுக்கு ஒரே சிரிப்பு, அவருக்கு மட்டும் இல்லை ஆடியன்ஸ்க்கே பயங்கர சிரிப்பு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யோ என்னய்யா நீ இதெல்லாம் ஃபைனலாக சொல்ல வேண்டிய விஷயம், நீனா ஓப்பனாக வந்து உடச்சி விட்டாப்புல அப்படிங்கிற மாதிரி அவரு இவர் சொன்ன பாயிண்ட்டை வச்சே மலை ஏறிட்டாப்புல. உடனே விக்கல்ஸ் வந்து எந்திரிச்சு சொல்கிறாப்புல, எத்தனையும் பண்ணதுக்கான காரணம், அதுவும் பார்வதி வந்து அரோராவுக்கு பண்ணதுக்கான காரணம் கமருதீன் தான் அப்படிங்கிறதே எனக்கு இப்போதான் புரியுது. ஏ ஒன் அக்யூஸ்ட் வந்து பார்வதி அப்படின்னா ஏ டூ அக்யூஸ்ட் வந்து நம்மளுடைய கமருதீன் தான் போல. வண்டியை ஒழுங்காக ஓட்ட தெரியாமல் போய் டைரெக்டாக போய் மோதி விட்டுருக்காப்புல. ஸோ மோதி விடுற மாதிரி கிரியேட் பண்ணி விட்டுருக்காப்புல அப்படின்ற மாதிரி நம்ம விக்ரம் அவர்கள் ரொம்ப காமெடியாகவும் சொல்லியிருப்பாரு. அண்ட் பாயிண்டாகவும் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக பேசியிருப்பாப்புல. ஸோ இதை வாச்சு கேட்டு ஓகே நம்மளை கலாய்க்கிறான், நம்ம வாயாலே நம்ம பாயிண்ட்டை சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி அட்லீஸ்ட் அந்த ஆள் வந்து யோசிச்சிருந்துருக்கலாம். அதுக்கப்புறமும் பாயிண்ட்டை எடுத்து எடுத்து விட்டுக்கிட்டே வந்திருக்காப்புல. ஸோ அதுக்கப்புறம் அரோரா வந்து சொல்கிறாங்க, அவங்க என்ன ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை எனக்கு வந்து அவங்க பொசசிவாக ஃபீல் பண்ணுறதுனால பொசசிவ் அப்படிங்கிறது வந்து ஒரு அடுத்த கட்டமாக வந்து ஹேட்டாக மாறும், ஹேட் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக மாறும். ஸோ அது அந்தளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். அந்த ஒரு விஷயத்தை வந்து எனக்கு அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. குறிப்பாக இந்த ஆபாச குறியீடில் வந்து பண்ணாங்க, அதே போல் நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணுறதுல பண்ணிகிட்ருக்காங்க, அதே போல் என்னை எங்கெல்லாம் அட்டாக் பண்ண முடியுமோ அந்த மாதிரி வந்து பண்ணிகிட்ருக்காங்க, அதே போல் நாமினேஷனில் ரொம்ப முக்கியமாக பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி இவங்க எப்படி இவங்க டெஸ்பரேட்டாக என்ன இந்த வீட்டுக்குள்ளேருந்து தூக்கியே தீரணும் அப்படின்றதுல ரொம்ப ரொம்ப கான்சியஸாக வந்து இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அரோரா அவர்கள் வந்து சொல்கிறாங்க. அதுக்கடுத்தா பார்வதி வந்து தன்னுடைய டிஃபென்ஸை வந்து வைக்கிறாங்க. எப்படி வைக்கிறாங்க அப்படின்னா, அங்கே பாருங்க, நான் வந்து அவர்கிட்ட பழகிறதுக்கு முன்னாடி எனக்கு வந்து கமருதீன் மேலே ஒரு லவ் ஃபீலிங் வர்றதுக்கு முன்னாடி, இல்லை லவ் மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் வர்றதுக்கு முன்னாடியே அரோராவும் கமருதீனும் ஃப்ரெண்டு தான், நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா விக்ரம் கேட்டிருப்பாப்புல அப்படி ஒரு கேள்வியை. ஆமாம் நான் ஒத்துக்கிறேன்ப்பா, நான் இல்லைன்னா வந்து சொல்லலை. எனக்கு மூணாவது வாரத்துலேருந்து தான் கமருதீன் மேலே எனக்கு ஒரு நட்பு வந்துச்சு, ஒரு லவ் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஃபீலிங் வந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அதுக்கப்புறம் அட்லீஸ்ட் அவங்க ஆறு உயிர் தோழி தான், தோழி தான், நான் இல்லைன்னா வந்து சொல்ல கிடையாது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு தோழிக்கு நம்மளுடைய ஃப்ரெண்டு வந்து ஏதோ ஃபீல் பண்ணுறான், ஒரு பொண்ணுக்கிட்ட லவ் பண்ணுற மாதிரி வந்து இருக்குது, அந்த ஃபீலில் தான் வந்து பழகிட்டு இருக்கான் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா உண்மையாகவே நீங்கள் ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும்? அதை நினச்சி நான் பொசசிவாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிருந்தாலோ, இல்லை அதை நினச்சி பிரச்சனைகள் வருது அப்படின்னு நினச்சிருந்தாலோ அவங்க தள்ளி போயிருந்துருக்கணும்ல, தள்ளி போய் எங்களுக்கு வந்து இடம் கொடுத்துருக்கணும்ல. அதை விட்டுட்டு அவங்க வேணுத்துக்குன்னே ஏன் முன்னாடியே கட்டி கட்டி பிடிக்கிறது, கண்டமேனிக்கு பண்ணுறது அப்படின்னு சொல்லி சில வேலைகளை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ உண்மையாகவே சொல்ல போனால் என் மேலே வன்மத்தை வச்சுக்கிட்டு தான் அவங்க இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்வதி சொல்கிறாங்க. இப்போ என்னன்னா அரோரா அவர்கள் வன்மம் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்வதி சொல்கிறாங்க, பார்வதி தான் வன்மம் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அரோரா சொல்கிறாங்க. இப்போ இந்த கேஸை நீங்கள் எப்படி முடிப்பீங்க நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் சாட்சியெல்லாம் சொல்கிறாங்க. வினோத் வந்து சாட்சி சொல்கிறாப்புல பார்வதிக்கு வந்து சப்போர்ட்டிவாக. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரை, அதுக்கப்புறம் திவ்யா, இவங்கெல்லாம் வந்து சாட்சி சொல்கிறாங்க. திவ்யா வேறு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஓப்பன் நாமினேஷனில் நான் வந்து டிஸ்கஸ் பண்ணவே கிடையாது, இவங்க வந்து சும்மா சொல்கிறாங்க, பொய் கேஸில் இந்த மாதிரி பொய்யா ஒரு சாட்சியை வந்து உருவாக்க பார்த்தாங்க அப்படின்ற மாதிரி அவங்க போட்டு உடைக்கிறாங்க. ஸோ அதனால் அது அரோரா அவர்களுக்கு பயங்கர ஸ்ட்ராங்காக அது வந்து மாறுது. ஓகே, ஸோ இப்போது இந்த கேஸை நம்ம எப்படி டிஃபைன், இதை பற்றி பேசுகிறதுக்கே எனக்கு அசிங்கமாக இருக்குது சத்தியமாக நான் வந்து சொல்கிறேன். ஏன்னா ஒரு பொண்ணு ஒரு பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பையனை வந்து லவ் பண்ணலாம், ரெண்டு பொண்ணு ஒரு பையனை வந்து பார்த்திங்கன்னா ஃபீலிங்ஸ் இருக்குது, லவ்வுக்கு மேலேன்றது என்னடா உங்களுக்கு வெங்காயம். ஒரு பொண்ணு என்னமோ வந்து உலகத்துலேயே அதுக்கு பேரே வைக்கல அப்படின்னு சொல்லி நேற்றுக்கு சொல்லுச்சு. உங்களுக்கு என்னடானாக்கா நட்புக்கு மேலே, அப்புறம் என்னது லவ்வுக்கு கீழேயாம். என்னது இது, என்ன கருமம் அது? ஃப்ரெண்ட் வித் பெனிஃபிட்ஸா? சொல்லுங்கள் சொல்லுங்கள். ஃப்ரெண்டு, ஃப்ரெண்டுக்கு அப்புறம் லவ்வு, அப்போ இதுக்கு இடையில் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஃப்ரெண்ட் வித் பெனிஃபிட்ஸ்னு அர்த்தம். அப்படி தானே? லவ்னா அது முடிஞ்சிருது, அவ்வளோதான், அது உச்சம். அதுக்கு கீழே இருக்கிறது ஃப்ரெண்ட் வித் பெனிஃபிட்ஸ் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் என்னடா பேசிகிட்டு இருக்கீங்க? இதில் வந்து நம்ம என்ன பண்ணியிருந்துருக்கணும், இவங்க என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா பார்வதியும் அரோராவும் சேர்ந்து கமருதீன் மேலே வந்து ஒரு கேஸை போட்டிருக்கணும். அவனுக்கு எவ்வளோ தில்லா வந்து சொல்கிறான், நான் வியானா என்ன வியானாவுக்கும் ப்ரொப்போஸ் பண்ணியிருக்கான், ரம்யாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காப்லையா, பண்ணியிருக்காப்புலன்னா அந்த மாதிரி நினச்சிட்டு இருக்காப்புல. பார்வதி, அரோரா நாலு பேருக்கடா ரூட்டு விடுறது, வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா பெண்களுக்குமா ரூட்டு விடுறது. அதை அவன் சொல்கிறான், தூண்டில் போடுறான்னா அதில் திமிங்கலம் மாட்டுச்சு அப்படின்னாக்கா எது மாட்டுதோ அது ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லுவாராம். அதுக்கு வினோத் சொல்லியிருப்பாப்புல, அதான் பெரிய திமிங்கலமாக மாட்டிருக்கே பாரு அப்படின்ற பொண்ணுன்றாப்புல. ஏன்னா அந்த இது ஒரு கேஸு, இதுக்கு ஒரு இயரிங்கு. ஏன்னா பார்வதி எல்லா தப்பும் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியுமே. ஆனால் அரோரா அவர்களும் அப்படியே ஓகியம் அப்படின்லாம் வந்து சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு ஆளுக்கு வந்து பிடிச்சிருக்கு, அவங்க வந்து உண்மையாகவே வந்து ஏதோ ஒரு ஃபீலிங்கில் வந்து இருக்காங்க, பேசுகிறாங்க அப்படின்னா விட்டுறணும் விட்டுறணும். அதை விட்டுட்டு நல்லா க்ளோஸாக பழகுறது, அந்த பொண்ணு வெறுப்பேற்றுற மாதிரி தான் நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்க. இதில் என்ன சந்தேகம் உங்களுக்கு? ஏண்டா இவ்வளோ தூரம் வந்து பார்வதி அவர்கள் சொல்லியே சொல்லிட்டாங்க அந்த இடத்துல, ஏம்மா உனக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை. இவ்வளோக்கும் அந்த கேஸ் எல்லாம் போடும்போது அவங்க யோசிக்கிறாங்க, மற்றவங்க கிட்ட கேட்குறாங்க, அரோரா மேலே கேஸ் போடலாமா வேணாமான்னு யோசிக்கிறேன். ஆனால் வேணாம், நம்ம அதெல்லாம் பேசி முடிச்சு கிளியர் கிளாரிஃபை பண்ணிட்டோம். ஸோ இப்போ அதை போட்டால் அது திரும்பி நோண்டுற மாதிரி ஆகிடும், அது பிரச்சனை பெருசாகிடும் அப்படின்னு சொல்லி போடாம விட்டாங்க கேஸை. போட்டிருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு அகேனஸ்ட்டாக அது வேறு மாதிரி மாறி இருந்திருக்கும்ல.
அப்போ அவங்க போடாமல் விட்டாங்கல்ல, அந்த மாதிரி இவங்களும் போடாமல் விட்டுருந்தா அது நட்பு ரீதியாக வளர்ந்துருக்கும். இப்போ கடைசியாக வந்து கமருதீன் என்ன முடிவு பண்ணியிருக்காருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அப்படியா, இந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாளா, ஸோ இதுக்கப்புறம் நான் வந்து அவகிட்ட பேசவே மாட்டேன், பேச மாட்டேன்னா இதுக்கப்புறம் சவகாசமே நான் வச்சுக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட். ஏன்னா இதெல்லாம் பேசி முடித்து கிளாரிஃபை பண்ணிடுச்சு, திரும்பியும் வந்து இந்த கோர்ட்டுக்கு கொண்டு வரா அப்படின்னா எப்படிப்பட்ட ஒரு ஆளாக இருப்பாவ அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டார் அந்த ஆள். ஏன்னா அப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க. நாமினேஷனில் கொண்டு வர்றது, அப்புறம் வந்து என்னது மொட்டை கடுதாசி வந்து எழுதுறது, அதுக்கப்புறம் இப்போ பாருங்கள் கேஸ் போட்டது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து இந்த மூணு வாரமாக மூணு இன்சிடெண்ட்டை வந்து பண்ணிக்கிட்டே வந்திருக்காங்க பார்வதிக்கு எதிராக. தப்பு கிடையாது, பண்ணுறது தப்பு கிடையாது. ஆனால் அவங்க பேசி ஒரு டீலுக்கு வந்துட்டாங்க. உன் விஷயத்தில் நான் தலையிட மாட்டேன், என் விஷயத்தில் நீ தலையிடாத, நீங்கள் ரெண்டு பேரும் நட்பாக இருக்கிறதுனா இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னதுக்கப்புறமும் மறுபடியும் மறுபடியும் நோன்றது அப்படிங்கிறது எனக்கு என்னமோ அது சரிப்படலை. பட் அந்த ஒரு விஷயத்தை வந்து அரோரா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் மக்களே, இந்த வீட்டுக்குள்ளே பெரிய தப்பு பண்ணிட்டாங்க கமருதீன் அவர்களும் பார்வதி அவர்களும். அவங்க வந்து மைக் போடல. ஸோ இதுதான்டா ஷாக் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. தண்டனை கொடுத்துட்டாங்க, வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா வேலைகளும் செய்யுங்க அப்படின்னு சொல்லி. இத்தனை நாள் கிச்சனில் வேலை செய்யக்கூடிய ஆட்கள் வந்து அவங்களே செஞ்சுப்பாங்க, க்ளீன் பண்ணிப்பாங்க. அந்த மேலே இருக்கக்கூடிய கபோர்டு அதெல்லாம் க்ளீன் பண்ணுற வேலைலாம். ஏன்னா அவங்க தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. ரெண்டு வேளை அவங்க செஞ்சுருவாங்க. மூணாவது வேலை நைட் சமைச்சு சாப்பிட்டதுக்கப்புறம் க்ளீனர்ஸ் யாரோ அவங்க வந்து க்ளீன் பண்ணி வச்சுருவாங்க. அந்த வேலையை வந்து பார்வதியும் அதுக்கப்புறம் நம்மளுடைய கமருதீன் அவர்களும் செய்வாங்க. ஓகேங்களா? நேற்றுக்கு செஞ்சுருக்காங்க, முன்னாடி நாளும் செஞ்சுருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து செய்யணும். ஆனால் சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் தான் அவங்க செய்வாங்க. ஸோ இது ஒரு பிரச்சனையாக வந்து மாறுது. ஏன் மாறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாண்ட்ரா அவர்கள் இருந்திருக்காங்க இல்லையா, அவங்க வந்து க்ளீன் பண்ணாமலே போயிட்டு இருப்பாங்க. ஸோ அதை வந்து எனக்கு க்ளீன் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கனியக்கா கேட்கும்போது, சரி இருங்க க்ளீனர்ஸை கூப்பிட்றோம் அப்படின்னு சொல்லி அமித் அவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்வதி கிட்டேயும் நம்மளுடைய கமருதீன் கிட்டையும் கேட்கும்போது, இல்லை இல்லை நாங்கள் இப்போ க்ளீன் பண்ண மாட்டோம், நைட்டுக்கு தானே க்ளீன் பண்ணோம், ஒரு நாளைக்கு ஒரு டைம் க்ளீன் பண்ணால் போதும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது பிரச்சனையாக பெருசாக வந்து வெடிக்குது. நம்மளுடைய என்ன அவங்க பேர் கனித்துறை என்னன்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்கெல்லாம் என்ன அந்த குற்ற உணர்ச்சியில் வந்து இருக்காங்களா, ஜாலியாக வந்து இருந்துட்டு இருக்காங்க, எனக்கு இப்போ காப்பி குடிக்கணும் போல இருக்குது, டீ குடிக்கணும் போல இருக்குது, என்ன அதுதான் இதுக்கு பேர் தான் ரிவெஞ்ச் அப்படின்றது. இதுக்கு பேர் தான் ரிவெஞ்சு. நீங்கள் போய் வேலை செய்யுங்க, அதை க்ளீன் பண்ணுங்க அப்படின்னு சொன்ன உடனே, இல்லை அவங்க செய்ய மாட்டாங்கன்னு சொன்ன உடனே எனக்கு வந்து டீ குடிக்கணும் போல் வந்து இருக்குது, எனக்கு காப்பி குடிக்கணும் போல் இருக்குது, எனக்கு வெறுப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது, அதுக்கு பேர் தாங்க வெஞ்சன்ஸ் அப்படிங்கிறது. அவங்க கிளியராக இருக்காங்க. ஏன்னா டெய்லி வந்து எப்பயுமே ஒரு தடவை தான் கழுவுவாங்க அப்படின்ற போது ஒரு தடவை தான் அவங்க க்ளீன் பண்ணுவாங்க. அதுதான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ உங்களுக்கு தேவையா முன்னாடியே அது ஒரு மீட்டிங் போட்டு இதுக்கப்புறம் அப்படி பண்ணும்பான்னு சொல்லியிருந்தா மேபி அது ஓகே பண்ணுறாங்க, இல்லை பண்ணல அப்படின்றத அவங்க சொல்லியிருப்பாங்க. நீங்கள் இஷ்டத்துக்கு உங்கள் ரூல்ஸாக மாற்றிப்பீங்க, சாண்ட்ராவை பழி வாங்கணும்னு சில வேலைகளை நீங்கள் பண்ணுவீங்க. அப்போ அதுக்கு வந்து அவங்க காதை கொடுத்து கேட்கணும். இதில் என்ன ஆச்சரியம் அப்படின்னா, விக்ரம்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏங்க முந்திக்கிட்டு போகிறாங்க. இவங்களுக்கு வந்து கடமை உணர்ச்சியே கிடையாது, குற்ற உணர்ச்சியே இல்லை அப்படின்ற போது சொல்லும்போது யாருக்கானாலே கோவம் வரும்ல. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா பயங்கர வாக்குவாதமாக மாறுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கமருதீன் ஒரு லிமிட்டுக்கு அப்புறம் எப்பா சாமிங்களை விடுங்கடா எப்பா அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்டு ரெண்டு தொடப்பத்தை எடுத்துகிட்டு போய் அவர் க்ளீன் பண்ணவே ஆரம்பிச்சிட்டார் அவர். அதுக்கப்புறம் நம்மளுடைய பார்வதி அவர்களும் சொல்கிறாங்க, என்ன நாங்கள் என்ன பண்ண மாட்டோமா சொல்கிறோம், உங்கள் ரெண்டு பேருடைய டீமுக்கு பிரச்சனை அப்படின்னா நாங்கள் என்ன பண்ண முடியும், நாங்கள் நைட்டோட நைட்டாக செஞ்சுக்கிட்டு தான் நான் வந்து இருக்கோம், திடீர் திடீர்னு நீங்கள் வந்து பிளானை மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் பொறுப்பா? ஆறு பேர் இருக்கீங்க, ஆறு பேர் இருந்து இதை க்ளீன் பண்ண, இது சாதாரணமான ஒரு விஷயம், இதை க்ளீன் பண்ண முடியல அப்படின்னு வந்து சொல்கிறீங்களே, நியாயமாக இருக்கா? மனசாட்சியோடு இருங்கடா, நாங்களும் எல்லா வேலைகளும் செஞ்சுட்டு தானே வந்திருக்கோம், குற்ற உணர்ச்சிக்காக மட்டும்தான் நாங்கள் செஞ்சுட்ருக்கோம், இல்லை நாங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இருக்கா அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு பக்கம் சொல்கிறாங்க. ஆனால் இதில் நிறைய பேர் குளிர் காயிறாங்க. அப்பாடா நல்ல வேலைடா சாமி, நமக்கு வேலை மிச்சம்டா, நம்ம செய்ய வேண்டியதே இல்லைடா அப்படின்ற மாதிரி தான் ரியலாகவே நிறைய பேர் வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவணை சந்திங்கன்னா until then bye from Uday. நன்றி, வணக்கம்.